ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்காம யாருமே F&Oலையோ ஈக்விட்டிலையோ ஃபோரெக்ஸ்லேயோ ட்ரேடிங் பண்ணாதீங்க. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரேடிங்குன்றது ஒரு ஹைலி ஸ்ட்ரக்சர்டு பிளாட்ஃபார்ம். இங்கே ப்ராப்பரான நாலேஜ் இல்லாமல் ட்ரேட் பண்ணால் ஃபார் ஷுவர் லாஸ் தான் ஆகும். ட்ரேடிங் ஆரம்பித்த ஆரம்ப காலத்தில் நீங்கள் ட்ரேட் பண்ணோன்னா நீங்கள் ஒரு புரோக்கர்கிட்ட போகணும். அவங்க உங்களுக்கு ட்ரேட் லைசன்ஸ் கொடுப்பாங்க. ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் உங்களுக்கு இவ்வளோ சம்பளம், இவ்வளோ நெட்வொர்த் இருக்குன்னு சர்டிஃபிகேட் தரணும். அதுக்கப்புறம் தான் உங்களால் ட்ரேட் பண்ண முடியும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இந்தியாவில் இருக்கிற டாப் 3 புரோக்கர்ஸ் எல்லாருமே ஆன்லைன் புரோக்கர்ஸ். ஜெரோதா, ஏஞ்சல் மற்றும் குரோ. இப்போ நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது ரொம்ப ஈஸி ஆகிடுச்சு. நீங்கள் சிம்பிளாக உங்கள் வெப்சைட்லேயோ ஆப்லேயோ உங்களுடைய ஐடி ப்ரூஃப் டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணுறது மூலிமா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதிலேயே ட்ரேடும் பண்ணிக்கலாம். நிறைய பிகினர்ஸ் ஸ்டார்டிங்லேயே பேசிக்கான நாலேஜ் இல்லாமலே ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸில் ட்ரேட் பண்ணி நிறைய லாஸ் பண்ணுறாங்க. தவறான டெசிஷன்ஸ் எடுக்கிறாங்க. ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸில் 100 பேர் ட்ரேட் பண்ணால் அதில் 95 பேர் லாஸ் தான் பண்ணுறாங்கன்னு ஜெரோதாவோட CEO Nikhil காமத்தே சொல்கிறாரு. செபியும் சேம் இதே தான் சொல்கிறாங்க. 99% பேர் ட்ரேடிங்கில் லாஸ் தான் பண்ணுறாங்கன்னு. ஏதோ 1 or 2 lucky ட்ரேட்ஸில் சம்பாரிச்சாலும் அதை லாங் டேர்ம் பண்ணுறவங்க எல்லாரும் லாஸ் தான் பண்ணுறாங்க. நீங்கள் லாஸ் பண்ணாலுமே brokerage, exchange fees, tax எல்லாத்தையும் பே பண்ணி தான் ஆகணும். ட்ரேடிங்குன்றது பேசிக்கலி ஒரு சூதாட்டம் மாதிரி. இதை வாரன் பஃபட்டே வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன்னு சொல்கிறாரு. மெயினாக ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கான காரணம் ஹெட்ஜிங் பண்ணுறதுக்காக தான். நம்மக்கிட்ட நிறைய ஷேர்ஸ் இருக்குன்னா, அதாவது 1,00,000 ஷேர்ஸ் இருக்குன்னா, அது ஏதோ ஒரு ரீசன்னால் லாஸ் ஆகுதுன்னா அதை சேஃப்கார்டு பண்ணுறதுக்காக தான் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நிறைய பேர் அவங்க சம்பாதிக்கிறதுக்காக ட்ரேடிங் சிக்னல்ஸ் வாட்ஸ்அப் மற்றும் டெலகிராமில் அனுப்புகிறோம், நிறைய ஏர்ன் பண்ணலாம்னு ஆசை வார்த்தைகளை கூறி இளைஞர்களை உள்ளிழுக்கிறாங்க. நான் பர்சனலாக அட்வைஸ் பண்ணுறது என்னென்னா, ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸோ ஈக்விட்டியோ ஃபோரெக்ஸோ எதுலேயுமே ட்ரேடிங் பண்ணாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் கூட பல்காக பண்ணாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் 6 இயர்ஸாக ஷேர் மார்க்கெட்டில் இருக்கேன். ட்ரேடிங் பண்ணி கோடீஸ்வரன் ஆனவங்கன்னு யாரோ 1-2 பேர் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்காங்க. ட்ரேடிங் பண்ணுறது காட்டிலையும் அதில் சிக்னல்ஸ் கொடுத்து ரெஃபரலில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வச்சு சம்பாரிச்சவங்க தான் அதிகம். நிறைய பேர் கடன் வாங்கி ட்ரேட் பண்ணி லாஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் அறவே பண்ணவே பண்ணாதீங்க. அதுலேயும் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸுங்கிறது ரொம்ப ரிஸ்க் உள்ள ட்ரேடுங்க. நீங்கள் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸில் ட்ரேட் பண்ணுறது உங்கள் லைஃபே கூட ப்ராப்ளமில் போய் முடியலாம். ஸோ ட்ரேடிங் பண்ணாதீங்க. நீங்கள் சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கோல்டு ETF, gold பீஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் அதில் லாஸ் ஆக வாய்ப்பு இல்லை. நீங்கள் எதுக்கும் ஒரு முறை ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி வாங்குங்க. நாங்கள் செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. அடுத்த விஷயம், ஃபஸ்ட்டு உங்கள் மணி வந்து ஒரு குறிப்பிட்ட ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற வரைக்கும் எந்த லைபிலிட்டிஸோ அசட்டோ ஆசைக்காக வாங்கி லோன் எடுத்து லாக் ஆயிடக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு லோன் எடுத்து கார் வாங்குறதோ, ஐஃபோன் வாங்குறதோ, வேறு ஏதாவது திங்ஸ் வாங்குறதோ கூடாது. நீங்கள் அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி ஒரு முறை அதோட க்ரோத்தை பார்த்துட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு ஹேபிட் ஆகிடும். இப்போ வரைக்கும் நீங்கள் லாஸ் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, it's not too late to start your savings. இனிமேலாவது உங்கள் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள், அதில் கன்சிஸ்டண்ட்டாக இருங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்ல க்ரோத் அடையலாம். ஈவன் ஸ்டாக்ஸோட ரேட்டு கீழே போகும்போது கூட கோல்டோட ரேட்டு ஏறிட்டே தான் போகும். அதுலேயும் ஃபிசிக்கல் கோல்டாவோ நகையாவோ வாங்கி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் நகையாக வாங்கும்போது ஒவ்வொரு முறை நீங்கள் கோல்டு வாங்கும்போதும் 10 to 12% making சார்ஜஸில் லாஸ் ஆகும். ஆனால் கோல்டு பீஸில் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு லாஸ் எதுவுமே ஆகாது. நீங்கள் நினைக்கிறப்ப அதை விற்று செகண்ட் டேவே உங்கள் காசை வித்ட்ராவும் பண்ணிக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.